அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழலா மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா.
அனைவருக்கும் வணக்கம். இரு தினங்களுக்கு முன்பு புதிய தலைமுறை ஊடகத்தில் ஒரு செய்தி வெளியாயிருந்தது. இதில் திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை பெரியாண்டவர் நகருக்கு உட்பட்ட ரேஷன் கடையில் பொங்கலை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு வழங்கிய சிறப்பு தொகை ரூபாய் மூவாயிரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகையில் நூறு ரூபாய் ரேஷன் கடைக்கு வாடகை தர வேண்டும் என்று சொல்லி திமுகவை சேர்ந்த பெண் கவுன்சிலர் அவர்கள் அட்டைதாரருக்கு நூறு என வலுக்கட்டாயமாக வெளிப்படையாகவே வசூல் செய்திருக்கிறார். தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கக்கூடிய ரேஷன் கடைகள் அனைத்தும் அரசு கட்டிடங்களில் தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றன என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். அப்படியே தனியார் கட்டிடத்தில் இயங்கினாலும் கூட அதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகள் அதற்கு உண்டான வாடகையை செலுத்த போகிறார்கள். இந்த இடத்தில் திமுக கவுன்சிலருக்கு ரேஷன் கடைக்கு வாடகை செலுத்த வேண்டிய நிர்பந்தம் எங்கிருந்து வந்தது? இவர் வெளிப்படையாகவே மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தை திருடி இருக்கிறார். திமுக என்றாலே தாத்தா காலத்திலிருந்து இன்று வரை திருடி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிந்து கொண்டுதான். இவர்கள் திருடினார்கள், திருடி கொண்டிருக்கிறார்கள், இனியும் திருடப் போகிறார்கள். திருட்டையும் திமுகவையும் தனித்தனியே பிரித்து பார்க்க முடியாது. ஏனென்றால் திருட்டுதான் திமுகவினுடைய முதன்மை கொள்கையாக இருக்கிறது. இப்பேற்பட்ட திருட்டு கவுன்சிலர்கள் ஒருபுறம் இருக்க, மற்றொரு புறம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பெண் கவுன்சிலர் ஆன்சி சோபாராணி அவர்கள் கஞ்சிக்குழி கிராமத்தில் மாணவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கக்கூடிய, மாணவர்களுக்கு பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கக்கூடிய அரசு நடுநிலை பள்ளியை புனரமைப்பதற்காக இருபத்தி நாலு லட்சம் ரூபாய் நிதி திரட்டி அரசுக்கு நன்கொடையாக வழங்கி அந்த பள்ளியினை புனரமைப்பு செய்து கொடுத்திருக்கிறார். வெள்ளிமலை என்கின்ற ஊராட்சியில் மாணவர்கள் படிப்பதற்காக ஒரு நூலகத்தினை கட்டி கொடுத்திருக்கிறார். நுள்ளி விளை என்கின்ற ஊராட்சியில் தூர்வாரப்படாமல் இருந்த குளத்தினை நாம் தமிழர் கட்சி உறவுகளை கொண்டு தூர்வாரி கொடுத்திருக்கிறார். செல்லங்குணம் என்கின்ற ஊராட்சியில் அரசு ஆரம்ப பள்ளியில் படிக்கின்ற மாணவர்களுக்கு விளையாட்டு உபகரணங்களை வாங்கி கொடுத்திருக்கிறார். முகமாத்தூர் என்கின்ற ஊராட்சியில் அங்கன்வாடி மையத்திற்கு விளையாட்டு உபகரணங்களை வழங்கியிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் இன்று வரை தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டினுடைய சிறந்த கவுன்சிலராக நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த ஆன்சி சோபாராணி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் திமுகவை சேர்ந்த பெண் கவுன்சிலர் ஒருபுறம் திருடி கொண்டிருக்கிறார். ஸ்டாலின் தலைமையிலான திமுக ஆட்சியில் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த பெண் கவுன்சிலர் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய சிறந்த கவுன்சிலராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு மக்களினுடைய பணத்தை திருடி கொண்டிருக்கும் இந்த திமுக வேண்டுமா, அல்லது திராவிட மாடல் ஆட்சியில் திருடர்களை எதிர்த்து கொண்டே மக்கள் பணி செய்து தமிழ்நாட்டினுடைய சிறந்த கவுன்சிலராக விருது பெற்ற நாம் தமிழர் கட்சி வேண்டுமா என்பதனை மக்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி.